அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்று அமாவாசை, பசுமாட்டிற்கு இந்த ஒரு பொருளை கொடுங்கள், முன்னோர்களின் சாபம் நீங்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்படி பசுமாட்டிற்கு என்ன பொருளை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு செவ்வாய்க்கிழமை அமாவாசை வருது. இப்போது இந்த அமாவாசை, இந்த ஆனி மாத அமாவாசை எந்த நேரத்திலிருந்து நம்மளுக்கு ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு இன்று மாலை தான் நம்மளுக்கு ஆரம்பிக்குது. ஆறு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடங்களுக்கு ஆரம்பித்து மறுநாள், அதாவது புதன்கிழமை மாலை ஐந்து மணி வரைக்கும் நம்மளுக்கு இந்த அமாவாசை அப்படிங்கிறது இருக்குது. பொதுவாகவே அமாவாசை வழிபாடு செய்யக்கூடியவர்கள் இரவு நேரங்களில் நம்ம வழிபாடு செய்கிறோம் அப்படிங்கிறவங்க இன்று மாலையில் ஒரு ஏழு மணிக்கு மேலே நீங்கள் வழிபாட ஆரம்பிச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நாளை மாலை வரைக்கும் நம்மளுக்கு ஐந்து மணி வரைக்கும் டைம் இருக்குது. நம்மளுக்கு இந்த ஆனி மாத அமாவாசை அப்படிங்கிறது எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்வது, ஒரு கஷ்டங்கள் நிறைந்த ஒரு அமாவாசையாக இருக்கும். அது ஆனி மாத பௌர்ணமியும் சரி அமாவாசையும் சரி. அப்படி ஏன் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா, இந்த கிரக நிலைகளின் மாற்றங்கள் தான் அதற்கு காரணம். நிறைய விபத்துகள், நிறைய அழிவுகள் வந்து நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த நாளில் நம்ம குலதெய்வ வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான பலன்களை நம்மளுக்கு கொடுக்கும். பொதுவாகவே பௌர்ணமி அமாவாசை நாட்களில் குலதெய்வ வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை வந்து நம்மளுக்கு கொடுக்கும். நம்ம எந்த ஒரு அழிவையும் தடுக்க முடியாது. ஆனால் நாம் மனதார கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிப்போம், இந்த உலக மக்களுக்கு யாருக்கும் எதுவும் நடக்கக்கூடாது அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணுறது தான் நம்மளால் முடிஞ்சது இல்லைங்களா? அப்போது நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. அமாவாசை அப்படின்னாலே நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வர்றது பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது. இப்போ நம்மளுக்கு மாலை நேரத்தில் தான் இன்றைய நாளில் அமாவாசை ஆரம்பிக்குது. தர்ப்பணம் எப்பவுமே சூரிய உதயத்திற்கு பிறகு கொடுக்கணும். மதியம் பன்னிரெண்டு மணிக்கு மேலே தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. அதற்கு பிறகு வந்து சூரியன் இறங்கிரும். அந்த நேரத்தில் வந்து நம்ம தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. நீங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க புதன்கிழமை காலையில் நீங்கள் பன்னிரெண்டு மணி வரைக்குமே நீங்கள் பித்திருக்களுக்கு வந்து தானம், அது பித்ரு பித்ரு தோஷம் கழிக்கிறது, பித்ருக்களுக்கு பிண்டம் பிடிச்சு நாம் பித்ரு வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நீங்கள் செஞ்சுக்கலாம். படையல் போட்டு வழிபாடு செய்யக்கூடியவர்களும் நீங்கள் புதன்கிழமை மதியம் ஒன்றுலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் இருக்கக்கூடியதில் நீங்கள் படையல் போட்டு காகத்திற்கும் உணவு வைப்பது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை நாளில் நம்ம அம்மா அப்பா இல்லாத குழந்தைகளுக்கு அன்னதானம் வழங்குவது, வஸ்திரதானம் வழங்குவது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான பலனை கொடுக்கும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அமாவாசை அப்படின்னா முன்னோர்கள் வழிபாடு, அடுத்தது குலதெய்வ வழிபாடு. இது இரண்டும் அமாவாசை திதிகளில் நாம் முதன்மையாக செய்யக்கூடியது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் காலையில் முன்னோர்கள் வழிபாட்டை புதன்கிழமை காலையில் வச்சுக்கோங்க. மதியம் படையலிட்டு முன்னோர்களை வழிபாடு செய்யலாம். நம்மளுக்கு ஐந்து மணி வரைக்கும் இருக்குது அமாவாசை. நாளைக்கு இன்று மாலையே நீங்கள் கூட முன்னோர்களுக்கான ஒரு தீபமும் நீங்கள் உங்கள் பூஜை அறையிலேயே ஏற்றி வச்சுக்கலாம். இல்லை உங்கள் முன்னோர்களின் படம் இருக்குது அப்படின்னா அதற்கு கீழே நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. இந்த தீபம் தெற்கு திசை பார்த்து தான் ஏற்ற வேண்டும். இதில் நிறைய பேர் நெய் ஊற்றலாமா, ரொம்ப நேரம் நல்லா எரியும் அப்படிங்கிறதுக்காக செய்கிறாங்க. கண்டிப்பாக நெய் அப்படிங்கிறது மகாலட்சுமி, அது நம்ம முன்னோர்களுக்காக ஏற்றக்கூடாது. நல்லெண்ணெய் மட்டுமே பயன்படுத்த வேண்டும். எங்களுக்கு அம்மா அப்பா தவறிட்டாங்க, ஆனால் அவங்க ஃபோட்டோஸ் எதுவுமே இல்லை அப்படிங்கிறவங்க உங்கள் குலதெய்வத்தையும் மனதார உங்கள் முன்னோர்களையும் நினைத்து கொண்டு ஒரு மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு முன்னோர்களை நினைத்து அந்த தீபத்தை நீங்கள் பூஜை அறையிலேயே ஏற்றி கொள்ளலாம். எந்த ஒரு தவறுமே கிடையாது. ஆனால் தெற்கு திசை பார்த்து ஏற்றி வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அமாவாசை அப்படிங்கிறது நம்மளுக்கு ரொம்ப சிறப்பான அமாவாசை, ஆடி அமாவாசையை தான் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போது இந்த ஆடி அமாவாசை எந்த அளவுக்கு சிறப்பானது இருக்குதோ, ஆனால் ஆனி அமாவாசையை தான் நம்ம ரொம்ப முக்கியமாக வழிபாடு செய்யணும். இந்த ஆடி அமாவாசையில் பார்த்திங்கன்னா எல்லாரும் குலதெய்வம் கோவிலுக்கு வந்து போவாங்க. ஆனால் இந்த ஆனி அமாவாசையும் நம்ம குலதெய்வ வழிபாடு கட்டாயம் செய்யணும். கிரக நிலைகளின் சேர்க்கை ஒன்றுமே சரியில்லை, நிறைய அழிவுகளை தரப்போகிறது நம்மளுக்கு. உலக மக்களை நம்மளையும் நம்ம காப்பாற்ற வேண்டும் அப்படின்னா கண்டிப்பாக நாம் செய்யக்கூடியது நம்மளுடைய குலதெய்வத்தை வழிபாடு செய்வது. சரி, இப்போ இந்த அமாவாசையில் என்னெல்லாம் செய்யணும் என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்த்தாச்சு. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அமாவாசையில் பசுமாட்டிற்கு இப்போ நான் ஒரு பொருளை வந்து கொடுக்க சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது என்ன பொருள்னா ஒரு ரெண்டு சப்பாத்தி செஞ்சு எடுத்துக்கோங்க. அதற்கு நடுவில் வெல்லத்தை வச்சுக்கோங்க. வெல்லத்தை வச்சு அப்படியே சுருட்டி அதை கொண்டு போய் உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பசுமாட்டுக்கு கொடுங்க. உங்கள் கையால் கொடுங்க. ரொம்ப பயமாக இருக்குதா? அந்த மாட்டினுடைய உரிமையாளர்களை உங்கள் பக்கத்திலே நிற்க வச்சு உங்கள் கையால் கொடுங்களேன். எப்பேற்பட்ட முன்னோர்களின் சாபம் நீங்கும். முன்னோர்கள் சாபமாக இருப்பது எப்படி நம்மளுக்கு தெரியும்னா, நீங்கள் ஜாதகம் பார்க்க போனீங்க அப்படின்னா அதுலேயே உங்களுக்கு சொல்லிடுவாங்க.
முன்னோர்கள் சாபம் இருக்குது அப்படின்னு நம்மளாவே எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, உங்கள் வீட்டில் வந்து சுப காரியங்கள் நடந்திருக்காது, திருமணம் நடந்திருக்கும், குழந்தை பேர் இருக்காது, இல்லைன்னா திருமண தடையே ஏற்பட்டிருக்கும். கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் வருடங்களாகவே உங்கள் குடும்பத்தில் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் சுபகாரியங்கள் எதுவும் நடக்காமல் இருப்பது அப்படிங்கிறதும் முன்னோர்களின் சாபமாக கருதப்படுகிறது. அதனால் நம்மளுடைய முன்னோர்களுக்கு நாம் தெரிந்தோ தெரியாமலோ, அதே மாதிரி நம்ம முறைப்படி தர்ப்பணம் கொடுத்து அவர்களுக்கு திதி கொடுக்காம இருக்கிறோம் அப்படின்னா அதுவுமே நம்ம முன்னோர்களின் சாபத்திற்கு வழிவகுக்கும். அதனால் இந்த முன்னோர்கள் சாபம் தீர்ப்பதற்கு பசுமாட்டிற்கு அமாவாசை அன்று இந்த சப்பாத்தியும் வெல்லமும் வச்சு நீங்கள் அதை வந்து பசுமாட்டுக்கு கொடுங்க. கண்டிப்பாக முன்னோர்களின் சாபம் நீங்கும். இந்த அமாவாசையில் குடும்பத்துக்குள் சண்டை சச்சரவுகள் இருக்கக்கூடாது. ஏன்னா நான் எப்பவும் சொல்கிறது தான், இந்த அமாவாசை அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு பயங்கரமானது அப்படின்னே நான் சொல்லுவேன். பொதுவாகவே அமாவாசை நாட்களில் நாம் வந்து சண்டை சச்சரவுகளோ ஏதோ ஒன்று ஆரம்பிக்கிறோம் புதுசாக அப்படின்றதையெல்லாம் பண்ணக்கூடாது. அதுலேயும் இந்த ஆனி மாத அமாவாசை ரொம்பவே பொல்லாத அமாவாசை அப்படின்னே நாம் சொல்லலாம். எல்லாருமே ரொம்ப கவனமாக இருங்க. உங்கள் குலதெய்வத்தையும் முன்னோர்களையும் மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. அவங்க எல்லா நல்ல வழிகளையும் நம்மளுக்கு காட்டுவார்கள். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அமாவாசையில் நம்மளுக்கு பசுமாட்டிற்கு இந்த ஒரு பொருளை நம்ம கொடுக்கணும். இந்த சப்பாத்தி அப்படிங்கிறது ரொம்பவே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உதவியாக இருக்கும். அந்த வெல்லம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தடைப்பட்ட சுப காரியங்களை வந்து நடக்கும், முன்னோர்களினுடைய சாபம் நீங்கும். கண்டிப்பாக இந்த அமாவாசையில் இதை செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.